சேலை சமஸ்கிருதத்தில் சதி என்ற சொல்லுக்கு துணி என்று பொருள். சேலை என்ற சொல் இந்த வார்த்தையில் இருந்தே வருகிறது. அப்போதில் இருந்து சேலையை அணிவது மற்றும் தயாரிக்கும் வழிமுறையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. ரவிக்கையும் பெட்டிக்கோட்டும் சேலையின் முக்கியமான துணி ஆடைகளாகும். இந்தியாவின் வெவ்வேறு பகுதிகளில் சேலை வெவ்வேறு விதமாக அணியப்படுகிறது. சேலை அணிவதற்கான முக்கிய படிநிலைகள் உள்ளன. முதலாவதாக சேலையை இடுப்பில் சுற்றுவது, இரண்டாவதாக மடிப்புகளை உருவாக்குவது மற்றும் மூன்றாவதாக பல்லுவை மடித்தல். சேலை அணிவது எப்படி என்று பார்ப்போம். சேலையின் ஒரு முனையை பிடித்து அதை முதலில் பெட்டிக்கோட்டிற்குள் சொருகிய பிறகு ஒருமுறை உடலை சுற்றி சுற்றவும். ஒருமுறை அதை சுற்றிய பிறகு பல்லு இருக்கும் சேலையில் மறுமுனையை எடுத்து மடிக்கத் தொடங்குங்கள். இதுபோன்று பின்னால் இருந்து பல்லுவை சுருட்டி அதை முன் தோள்பட்டைக்கு எடுத்து வாருங்கள். பல்லுவின் நீளத்தை சரிபார்த்து அதை தோள்பட்டை மீது இவ்வாறு பின்கொண்டு குத்தவும். மீதமுள்ள சேலையை ஒன்றாக சேர்த்து இதுபோன்று மடிப்புகளை உருவாக்கத் தொடங்குங்கள். புடவையின் உள்ளே உள்ள மடிப்புகளை இவ்வாறாக இழுத்து பின்கொண்டு குத்தவும். கடைசி மடிப்புகளை இதுபோன்று மறுபக்கமாக இழுத்து ஒரு முடிச்சு போட்டு அதை உள்ளே சொருகவும். மீதமுள்ள சேலையை பின்னால் இருந்து இவ்வாறு கொண்டு சொருகவும். முடிவில் சேலையை அழகுற அமைத்து ஒரு சிறந்த தோற்றத்தை பெறுங்கள். நீங்களும் இதுபோன்று சேலையை அணியலாம். மற்றவர்களுக்கும் சேலை அணிய உதவலாம்.